அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் செகண்ட் பார்ட் துருஸில் 12ஆம் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அத்தர்சு சானி அசர, 12வது பாடம். மாதா தஃபலீன யா உம் அஹ்மத, அதாவது அஹ்மதுடைய தாயே, ஏ அஹ்மதுடைய தாயே, எதை நீங்கள் செய்கிறீங்க, எதை செய்கிறாய் நீ? ஏன்னா இப்போ வந்து உம் அஹ்மதன்னு ஏன் போடுதோம்? இலாஃபத்தில் இருந்துச்சுன்னா முனாதா என்ன செய்யும்? நசபு மீது மப்னியாக வரும். தனித்து இருந்தால் மட்டும்தான் யா ரஜுலு யா உம்மு அப்படின்ட்டு வரும். அஹ்மதுடைய தாயே அப்படின்னு கூப்பிடுதோம்ல, அப்போ முதாஃப் முதாஃப் இலைஹி தானே, அதனால இது என்ன செய்யும்? யா உம்மேன்னு சொல்லிட்டு வரும். அஹ்மத அப்படிங்கிறது வந்து அஃபாலு வசன் மீது வருதுல்ல, என்ன அஃபாலுங்கிற வசன் மீது வந்துச்சுன்னா அது என்னது? கைர முன்சரிப். கைர முன்சரிப்பில் என்ன வராது? ஜர்ரும் வராது, தன்வீனும் வராது. அதனால் அஹ்மதீன் வராமல் அஹ்மதான் வந்திருக்கு. நிதா முனாதா முதாஃப் முதாஃபிலேஹி, புரியுதா? அபுஹசு நான் தேடுகிறேன், அனித்தவாய் மருந்தை தொட்டும் நான் தேடுகிறேன், மருந்தை நான் தேடுகிறேன்னு சொன்னாலும் சரி. அல்லது அப்படிப்பட்ட அகதத்துகு எதனை நான் வாங்கினேனோ, அகத்துகுனா மினல் முஸ்தஸ்வா அம்சி, நேற்று ஹாஸ்பிட்டலிருந்து எதை நான் வாங்கினேனோ அப்படிப்பட்ட மருந்துவை தொட்டும் நான் தேடுகிறேன். ஹாமித் சொல்கிறான், ஹுவ அது அலல் மக்தபி ஃபி குர்ஃபத்தி, அது என்னுடைய அறையில் மேஜையின் மீது இருக்கிறது. கைஃப ஹாலுக யௌம, உங்களுடைய நிலை இன்று எப்படி இருக்கிறது? ல அல்லக யோம ஹிசனு, என்ன யோம ஹிசனு அப்படின்னு யோமுன்னு கொடுங்க, சரிங்களா? அதாவது இன்று நல்லா, அதாவது நல்லா நீங்கள் இருக்கலாம். தரஜி அவங்களே, என்ன அவங்களே சொல்கிற மாதிரி நல்லா இருக்கீங்கன்னு. அதுக்கு உம்மா அஹ்மது சொல்கிறா, உம்மா அஹ்மதை சொல்கிறா, அஹ்மதுடைய தாய். நாம் ஆமாம், அனல் யோமு இன்று நான் அஹ்சனு நல்லா இருக்கேன். வல்ஹம்துலில்லா, என்ன இந்த சூப்பர், சிறப்பு, ரொம்ப நல்லது அப்படிங்கிற வார்த்தை வந்து அகசன்னு சொல்லலாம், சரிங்களா? நீ அழகாக்கி விட்ட அப்படின்னா அகசன்ட்ட, நீ நல்லா செஞ்சிட்ட, நீ ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி சொன்னான். அகசன்த்த அகசந்தி அப்படின்னு அந்த ஃபேலுடைய வடிவமைப்பில் பயன்படுத்துங்க. மத்தா ததுகபீன இலல் முஸ்தஸ்வா, ஹாஸ்பிட்டலின் பக்கம் எப்பொழுது நீ செல்வாய்? சதுகபு பாத சாத்தின் இன்ஷா அல்லா, அல்லாஹ் நாடினால் ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சீக்கிரம் நான் செல்வேன். இந்த சீன் எதன் மீது நுழையும்? முதாரியின் மீது நுழையும். முதாரியில் எதன் மீது நுழையும்? இஸ்திக்பால் மீது நுழையும். சயஸ்லா நாரன் ராத்த லஹப், ஏன்னா லஹப் சூறால அப்போ விரைவில்ங்கிற அர்த்தத்துக்காண்டி இது வரும். ஆனாலும் இனிமே தான் நடக்க போகுது. சரிங்களா? ஹாமிதா தாரிஃபின தொபிபத்தல்லதி ரஹப்தி இலைகா அம்சி, நேற்று யாரின் பக்கம் நீ சென்றாயோ அப்படிப்பட்ட லேடி டாக்டர் உனக்கு தெரியுமா? நம் ஆம் ஆரிஃபுஹா, அவரை எனக்கு தெரியும். இஸ்முஹா அவர்களுடைய பெயர் துக்தூரு சுவாத், முனைவர் சுவாத். துக்தூர்னு எப்போ சொல்லுவான்? அந்த டாக்டர்லேயே PhD முடிச்சிருப்பாங்கல்ல, அவங்கள சொல்லுவோன்னா. யக்கூலூன கூறுவார்கள், இன்னகா நிச்சயமாக அவர் அஹிசனு தொபிபத்தின் ஃபில் முஸ்தஸ்பா, ஹாஸ்பிட்டல்லையே ரொம்ப நல்ல டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இஸ்மு தஃப்லீலுக்கு அப்புறம் நான் சொன்னேன் மேக்ஸிமம் எப்படி இருக்கும், இலாஃபத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மேக்ஸிமம் இலாஃபத்தாக இருக்கும், எப்போவாச்சும் தமீஸ் வரும் அப்படின்னு ரீசெண்டாக கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன்னா, ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்து அந்த ஷார்ட்ஸோடைய சட்டம் எங்கேயாவது வச்சுன்னா அதை நோட் பண்ணி அந்த இடத்துல ஒரு துண்டு பேப்பர் மாதிரி வச்சு பின்னடிங்க, இல்லாட்டி இதோட சேர்ந்து ஒட்டி வைங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஆசிரியராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நோட் போட்டு வச்சுக்கோங்க. மாதா தஃபலூன யா அப்னா, என்னுடைய பிள்ளைகளை எதை நீங்கள் செய்கிறீர்கள்? நக்துபு வாஜிபாத்தி, வீட்டு பாடங்களை நாங்கள் எழுதுகிறோம். அ தஃபகமூன துருச ஜையிதன், நன்றாக இன்று பாடத்தை நீங்கள் விளங்கினீர்களா? நம் ஆம் நஃபகமுஹுமா, அதை நாங்கள் விளங்கினோம். ஜையிதன் ரொம்ப நல்லா அதை நாங்கள் விளங்கினோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவிற்கே எல்லா புகழும். ஐய சூரத்தின், ஏன் இந்த ஃபேலுக்கு இது மஃபூலாக வந்திருக்கு, அதனால் ஐயன் வந்திருக்கு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? எந்த சூறாவை தஹ்ஃபலூன நீ மனனம் செய்தாய்? ஆனால் இப்பொழுது எந்த சூறாவை நீ மனனம் செய்தாய்? சரிங்களா? ஏன் ஐயன் வந்திருக்கு? தஹ்ஃபலூன என்ற ஃபேலுக்கு இது மஃபூலாக வந்திருக்கு, அதனால் இப்படி வந்திருக்கு. ஐக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை கண்டிப்பாக என்ன செய்யும்? ஜரு தான் செய்யும். என்ன? அம்மா அதாவது அன நான், ஃபகுஃபலு எனவே நான் மனனம் செய்தேன். சூரத்தல் முல்கி, முல்க் சூறாவை நான் மனனம் செய்தேன். இப்போ இது சர்த்து, அப்படிதானே? இது சர்த்து. அம்மா என்ற வார்த்தை என்னது? சர்த்து. இந்த சர்த்துக்கு ஜவாபாக வந்திருக்கனால இந்த ஃபா அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கு? நுழைஞ்சிருக்கு. சரிங்களா? ஃபா என்ற வார்த்தை என்ன செஞ்சிருக்கு? நுழைஞ்சிருக்கு. ஒரு அம்மா வந்தால் இன்னொரு அம்மா என்ன செய்யும்? வரும். என்ன அம்மா அதாவது ஹவுலாயி இத்தகையவர்கள் ஃப யஃபலூன மனனம், எனவே மனனம் செய்வார்கள். சூரத்தில் கலமி, கலம் சூறாவை மனனம் செய்வார்கள். இப்போ இதுவும் அதே மாதிரி தான், சர்த்து தான். ஒரு அம்மா வந்தால் இன்னொரு அம்மா வருவாங்க. ஏன்னா அம்மா என்பது சர்த்து, ஜவாபில் என்ன நுழையும்? ஃபா நுழையும். வ மாதா தஃபால்ன அன்துன்ன யா பனாத்தி, என்னுடைய பெண் பிள்ளைகளே, எதை நீங்கள் செய்கிறீர்கள்? நஹ்னுல் ஆன நலாபு, இப்பொழுது நாங்கள் விளையாடுகிறோம். நாங்கள் இப்பொழுது விளையாடுகிறோம். ஏன்னா முப்ததா ஹபர், லர்ஃப் மட்டும் போட்டுக்கோங்க, இல்லை மஃபுல் முக்கத்தம் கூட போட்டுக்கலாம். அஃபி வக்தின் என்ன அஃபி வக்தில் அமலி தலாபின, அதாவது வந்து வேலையுடைய நேரத்திலா விளையாடுகிறீர்கள். மத்தா தக்ராய்னா துரூச, என்ன வேலை இருக்குது, எப்பொழுது பாடத்தை நீங்கள் படிப்பீர்கள். மத்தா தக்துபுன வாஜிபாத்தி, வீட்டு பாடங்களை எப்பொழுது நீங்கள் எழுதுவீர்கள். இப்போ பாடங்களை அப்படிங்கிறனால இது மஃபுல், மஃபுல்ல நசபு தானே வரணும். ஆனால் வாஜிபாத்தின்னு ஏன் கசர் வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் இது முஅன்னஸ், என்ன முஅன்னஸ் சாலிம் ஜமு, அதனால் அதில் என்ன வராது, நசபு என்பது வராது. நசபுடைய இடத்துல என்ன போட்டிருப்பாங்க, கசர் தான் போட்டிருப்பாங்க. புரிஞ்சுட்டிங்களா? நசபினும் ஜர் இடத்துல கசரை கொண்டு நசபினும் ஜர்ரா இருக்கும் முஅன்னஸ் சாலிம் ஜம்முல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதையும் நான் பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி அஹ்மதன் நம்ம பார்த்தோம்னா அந்த படத்தில் ஸ்டார்டிங்கில் கைர முன்சரிப் வர இல்லை ஜர்ரு வராது. ஜர்ரு வரக்கூடிய இடத்துங்களை எப்படி நம்ம நசபு போடுவோமோ அதேமாரி முஅன்னஸ் சாலிம் ஜம்முல நசபு வராது. நசபுடைய இடத்துல நம்ம கசர் கொடுப்போம். ஏன்னா நஹ்னு நாங்கள், கராய்னா நாங்கள் நாங்கள் படிப்போம், துருச அதாவது நாங்கள் பாடத்தை படித்தோம். துருசன்னா வ கதப்னா வாஜிபாத்தி, இன்னும் நாங்கள் வீட்டு பாடங்களை எழுதிவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவிற்கு எல்லா புகழும். அகுசன் துண்ண யா பனாத்தின், என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் அழகாக்கி விட்டீர்கள். கதா இவ்வாறே, தஃபாலு நீங்கள் செய்வீர்கள், தில்மீது அதாவது மாணவிகள், முஜிதகிதாத்தி முயற்சியுள்ள மாணவிகள் இவ்வாறே செய்வார்கள். ததுகபுன செல்வார்கள், இஸ்யாரத்தி சந்திப்பதற்காக, ஹாலாத்தி குன்ன உங்களுடைய சாச்சியை சந்திப்பதற்காக. உங்கள் மத்தாங்கிற வார்த்தையை விட்டுட்டோன்னா மத்தா ததுகப்ன லிசியாரத்தி ஹாலத்தி குன்ன உங்களுடைய சாச்சியை சந்திப்பதற்காக எப்பொழுது செல்வீர்கள். தாரிஃபின உங்களுக்கு தெரியுமா, அன்னகா நிச்சயமாக அவளுக்கு மரீலத்தின் உடல் நல சரியில்லை. என்ன நீங்கள் அறிவீர்களா நிச்சயமாக அவர் நோயாளி என்று. அப்படிலாம் இது பண்ணாமல் பேச்சு வழக்கில் நம்ம இப்படி பேசிட்டோம் அப்படின்னா நம்மளே என்ன செய்யலாம், தரிஃப்னா அன்னஹா மரீலத்துன் அப்படின்னு பேச்சு வழக்கில் அரபியை கொண்டு வரலாம். நம் ஆம் நாரிஃபு தாலிக்க அதை நாங்கள் அறிவோம், எங்களுக்கு தெரியும். சஃபா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு குணமளிக்கட்டும். ச நதுகபுலி ஜியாரத்திகா ஹாதல் மசா, இன்னைக்கு சாயங்காலம் அவங்கள பார்க்கறதுக்காக சீக்கிரம் நம்ம போவோம்.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா இந்த சாயங்காலம் உங்களை சந்திப்பதற்காண்டி நாம் போவோம். யா அஹ்மது, யா அஹ்மதே, தாரிஃபு மத்தா எர்ஜுல் ஜீரானு மின் மக்கத்த, மக்கால இருந்து பக்கத்து வீட்டுக்காரங்க எப்போ திரும்புவாங்கன்னு தெரியுமா? கால சொன்னான், லீ எனக்கு, லீ யூசுஃப், யூசுஃப் எனக்கு சொன்னான். இன்னனா ச நர்ஜூ ஃபில் உஸ்போயில் காதிமி, வரக்கூடிய வாரத்தில் நிச்சயமாக, இன்ன நான் நிச்சயமாக நாம் என்ன ச நர்ஜூ ஃபில் உஸ்போயில் காதிம், வரக்கூடிய வாரத்தில் நாங்கள் திரும்புவோம், சீக்கிரம் வரக்கூடிய வாரத்தில் நாங்கள் திரும்புவோம் என்று சொன்னான். அலுன்னு நான் நினைக்கிறேன், அன்னகு நிச்சயமாக அவர்கள், சையர்ஜு திரும்புவார்கள், யோமல் சபுத்தி சனிக்கிழமை அவங்க திரும்புவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் சனிக்கிழமை அவங்க திரும்புவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அலுன்னுக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு? அலுன்னுக்கு அப்புறம் அண்ணன் வந்திருக்கு. கவனிச்சுக்கோங்கன்னா சக்கியக்கினுடைய ஃபேலுக்கு அப்புறம் என்ன தான் வரும்? அண்ணன் தான் வரும்னா. தம்ரீனு பயிற்சிகள். சஹிஹ் மாயலி வரக்கூடிய அந்த ஒன்றை சரியாக்கு. தபுகசு உம் உம் அஹ்மது அனில் மிஃப்தாயி, சாவியை உம் அஹ்மது தபுகசு தேடினாள். சாவியவா அவங்க அம்மா தேடினாங்க? ச ததுகபு உம் அஹ்மத், உம் அஹ்மத இலா முஸ்தஸ்பா ம ஜவுஜிஹா, அவளுடைய கணவனுடன் ஹாஸ்பிட்டலின் பக்கம் உம் அஹ்மது செல்லுவாள். அப்படியா? என்ன நீங்கள் எதை தொட்டும் அணி தவாயி அப்படின்னு போடணும். யாரோட செல்வாங்கன்னு அதை அடிச்சுட்டு அந்த வார்த்தையை திருத்தணும். புரியுதா? உம் அஹ்மது, உம் அஹ்மத் லா தாரிஃபு துக்தூர் சுவாத், உம் அஹ்மதுக்கு வந்து முனைவர் சுவாதை தெரியாது. அஹ்மது, அஹ்மது யஹ்ஃபலு சூரத்துல் கலமி, கலம் சூறாவை மனனம் செய்வான். வை யஹ்வத்துஹு அவனுடைய சகோதரர்கள் யஹ்ஃபலூன சூரத்துல் முல்கி, முல்க் சூறாவை மனனம் செய்கிறார்கள். ஜீரானு ஹாமித், என்ன ஹாமித் அண்டை வீட்டினர், ஹாமிதின்னு போடுங்க. ஜீரானு ஹாமிதி, ஹாமிதுன்னு அண்டை வீட்டினர் ரஹபு இல ரியாலி, ரியாத்தின் பக்கம் சென்றார்கள். அப்படியா பார்த்தோம். அன்னிஸ் ஃபாயில, ஃபாயிலை முன்னசாக்கு ஃபி குள்ளி ஒவ்வொன்றிலும் மின்னல் ஜுமலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஜும்லாக்களிலிருந்து ஒவ்வொன்றிலும் ஃபாயில முன்னசாக்கு. ஃபாயில முன்னசாக்குன்னா ஃபாயிலை நம்ம முன்னசாக்கணுமா என்ன? தரிஃபு லொகத்தல் அரபியத்தை யா சையதி, என்னுடைய தலைவனே அரபி மொழி உங்களுக்கு தெரியுமா? அப்போ லேடிக்கு யா சையதத்தின்னு போட்டால் தாரிஃபுன்னு நம்ம போட முடியாதுல, தாரிஃபீனன்னு போடணும். அப்படிதானே? என்னுடைய தலைவியை அரபி மொழியை நீங்கள் அறிவீர்களா? இந்த மாதிரி நம்ம மாற்றணும். மாதா தகுலு யா முஹம்மத், யா முஹம்மதை எதை நீங்கள் சாப்பிடுவீர்கள்? இப்போ யா ஃபாத்திமத்துன்னு போடுங்களா, இல்லை யா ஆயிஷத்துன்னு போடுங்க. போட்டால் அங்கே என்ன போடணும்? தகுலீனன்னு போடணும்.
அதை கவனித்து போடுங்கண்ணா. ஐன தஜ்லிசு ஃபி ஃபசலி யா அஹ்மது? யா அஹ்மதே, வகுப்பறையில் எங்கே நீ உட்காருவாய்? மத்தா ததுகபு இலல் முஸ்தஸ்பா யா அபி? என்னுடைய தந்தை, ஹாஸ்பிட்டலின் பக்கம் எப்பொழுது நீங்கள் செல்வீர்கள்? மாதா தக்கூலு யாஹி? என்னுடைய சகோதரனே, எதை நீ சொல்லுகிறாய்? மத்தா தர்ஜு மினல் மதர்சத்தி யா அலி? யா அலியே, மதரசாவிலிருந்து எப்பொழுது நீ திரும்புவாய்? இலா மன் தக்துபு ஹாதி ரிசாலத்தை யா பஷீர்? யா பஷீரே, இந்த கடிதத்தை யாரின் பக்கம், அதாவது யாருக்காக நீ எழுதுகிறாய்? ஐயு சூரத்தின் தகுஃபலுல் ஆன யாஹி? என்னுடைய சகோதரனே, இப்பொழுது எந்த சூறாவை நீ மனனம் செய்கிறாய்? அத்தஃபுகமு தரச ஜையிதன் யா ஹாமிது? யா ஹாமிதே, நன்றாக இந்த பாடத்தை நீ விளங்கினாயா? மத்தா தகசிலு ஹாதல் கமீச யா யாசிரு? யா யாசிரே, இந்த சட்டையை எப்பொழுது நீ துவைப்பாய்?